கடன் தவணை வசூலிக்க கும்பலுடன் சென்று வீடுகளில் அமர்ந்து கொண்டு மிரட்டும் தனியார் நிதி நிறுவனங்கள். தற்கொலை சம்பவங்கள் அதிகரிக்கும் முன்பு நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை? எதிர்பார்ப்பில் பொதுமக்கள். கோவை மாவட்டம் சௌரிபாளையம் பகுதியில் நிவாஸ் ஹவுசிங் பைனான்ஸ் என்ற தனியார் நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் உள்ள பெண் ஒருவருக்கு வீட்டுக்கடன் வழங்கியுள்ளனர். அதில் அவர் ஒரு மாத தவணை மட்டும் செலுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் அங்கு சென்ற நிதி நிறுவன ஊழியர்கள் நான்கு பேர் வீட்டில் அமர்ந்து கொண்டு மிரட்டியுள்ளனர். அப்பொழுது அந்த பெண்ணின் வீட்டின் அருகே வசிக்கக்கூடிய உறவினர்களிடம் ஒருவரின் தகவல் கூறியுள்ளார். உடனடியாக அங்கு சென்ற அவர்கள் நிதி நிறுவன ஊழியர்களிடம் சட்டத்தை மதிக்காமல் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று கூறியும், இதுபோன்று தனியாக வசிக்கும் பெண்ணிடம் வசூல் செய்யும் தோணியில் மிரட்டும் செயல்பாடுகளை கண்டித்தும் சட்டம் குறித்து எடுத்து கூறியுள்ளனர். பிறகு நிதி நிறுவனத்தில் இருந்து வந்த நான்கு பேரும் திரும்பிச் சென்றுள்ளனர். தனியாக இருந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்ற நான்கு நிதி நிறுவன ஊழியர்கள் பெண்ணை மிரட்டிய சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொண்டாமுத்தூர் பகுதியில் இரவு பதினோரு மணி வரை தனியார் நிதி நிறுவன ஊழியர் வீட்டிற்கு முன்பு அமர்ந்த இச்சம்பவம் அரங்கேறிய நிலையில் மீண்டும் தற்பொழுது தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் நான்கு பேர் தனியாக இருந்த பெண்ணின் வீட்டிற்கு மிரட்டல் விடுத்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தனியார் நிதி நிறுவனங்கள் கடன் தவணை செலுத்த செலுத்தாதவர்களின் வீடுகளுக்கு கும்பலாக சென்று மிரட்டுவது வாடிக்கையாகி வருகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்தால் தற்கொலை சம்பவங்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. எனவே காவல்துறை இதுபோன்ற தனியார் நிதி நிறுவனங்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அது அப்புறம் என்ன விடுங்க,
இருக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க சார்.
சார் சார்
டென்ஷன் அவங்க சொல்ற
அவங்க வந்து
அந்த
டேட்ல தான் நாங்க வந்து கேக்குறோமோ
அவங்க கட்ட
கஸ்டமருக்கு அவங்க ஃபர்ஸ்ட் அவங்கள
தவிர,
மாட்டாங்க.
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இந்த ரெண்டு மாசம் டைம் எடுத்துக்கங்க, விட்டுருங்க.
அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க உண்மையில.
ரெண்டு நான் விட்டுருங்க, அதை நான் பாத்துக்கிறேன்.
நான் லீகலா கொடுத்துறேன் ஆஃபீஸில். சரிங்களா?
தாராளமாக கொடுங்க. ரெண்டு மாசம் டைம் எடுத்துங்க பிரதர்.
தாராளமா. ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க வந்து ரெண்டு மாசம் கழிச்சு நீங்க தாராளமா அவங்க கட்டிடுவாங்க. நீங்க அதை
இல்லை சார், நான்
நான் காசு
பெருசு பண்ணி
நான் இல்லை சார், நான்
கிடைச்சுன்னா கட்டி விட்டுட்டு
நான் என்ன சொல்றேன்னா,
லீகலாவே லீகலா இருந்தேன்
முடிச்சு
லீகலா என்ன இது
சார்.
விட்டுறப்பானுங்க.
கம்பெனி லீகலா இருக்காங்க,
கொடுக்கணுமோ நாங்க அதை மூவ் பண்ணிக்கிறோம்.
அண்ணா பண்ணுங்கன்னு
லீகலா கூப்பிட்டு வந்து கொடுத்துருங்க.
அவங்க அப்படியே தான் மிரட்டுவாங்க
தான் சொல்றேன் நான்.
நான் எதுவும் இது கூப்பிடல சார்.
நான் உங்களுக்கு
ஆமா,
எதுக்கு நாங்களும் வந்துட்டு
வந்து உங்களை வந்து நீங்க வந்து பண்ணாதீங்க அதை பண்றதுக்காக இல்ல, உங்களுடைய சேஃப்டியை நீங்க பாத்துங்க, அவங்களுடைய சேஃப்டியை நாங்க பாத்துக்கிறோம்.
சார் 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 ஓகே சார், நல்ல விஷயம்.
இப்ப நினைச்சு நினைச்சு
சரியா?
பேமெண்ட்டுக்கு நீங்களே சொல்லிடுங்க.
நெசமாதான் ஒண்ணும் இல்ல. வந்து இவர் என்ன தெரியுமா, அன்னைக்கு இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டு அந்த சந்துக்குள்ள எல்லாம் போயிட்டு வந்துட்டு எவன் இந்த வீட்டுக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்கான் அப்படின்னு கேக்குறாரு.
ஆ கேட்கலாமா?
எவன் இவன் வீட்டுக்கு பத்து லட்சம்
ஆ
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க,
கொடுத்துருக்கான்னு கேக்குறாருன்னா,
ஆ ஆ
நீங்க சொல்லுங்க.
நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் கேட்கணும்.
ஏ
ஆ ஆ ஆ
இல்ல அவர் கேட்டதுக்கு என்ன இது என்ன இருக்கு?
இருங்க தம்பி இருங்க, ஒரு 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 இருங்க
அப்படியெல்லாம் யாரும் பேசியிருக்க
சரி இருங்க,
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்
மாட்டாங்க.
இருங்க தம்பி இருங்க.
அதுக்கும் பதில் சொல்ல.
இருங்க.
அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க.
என்ன வேணா சொல்லலாம் அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லலாம்.
என்ன வேணாலும் சொல்லலாம் நீங்க.
ஆ
பேசலையா?
ஆ சரி,
அப்படி இல்ல தம்பி,
ஏன்
பேசுனதுக்கு எதுவும்
இவர்
பிரதர்?
அத்தாட்சி இருக்குங்களா?
சொன்னாரு. அதுக்கப்புறம் என்னங்கிறா தெரியுமா,
இருங்க, எங்க
இல்ல
உங்களுக்கு
வீட்டுக்கு
பேசுனதுக்கு எதுவும் அத்தாட்சி
எங்களுக்கு
நாங்களே லோன் கொடுத்து நாங்களே
இருக்குங்களா?
லீகலா வக்கீல் இருக்காரு, நான் வக்கீல வச்சு உங்களுக்கு மூவ் பண்ணி பயம்
பேசலாமா? சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க சார்.
நீங்க கெட்ட
நீங்க சொல்லுங்க சார்.
காட்டக்கூடாதுல்ல, பயம்
நீங்க கெட்ட
ஆயிரம்
காட்டக்கூடாது.
முடியாதுன்னு சொன்னனாலதான்
பேசுவாங்க சார், நீங்க வந்து சொல்லுங்க.
எது
சொல்லியிருப்பாரு.
நீங்க
சரி
யாருக்கு நான்
வந்திருக்கீங்களா
அக்கா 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 விடுங்கக்கா,
கெட்டுறதுதான் சொல்றேன் நானு இன்ன வரைக்கும்.
இல்ல
இந்த விஷயத்துல?
அக்கா விடுங்க.
நீங்க வந்திருக்கீங்களா சார்?
இதுதான் சொல்றேன், மாசம் மாசம் கெட்ட மாட்டேங்கிறீங்களே, எப்ப கட்டுறீங்க?
என்ன பிரச்சனைன்னு கேட்டு
கெட்டலாம்
பிரதர்
அதுக்கப்புறம்
கரெக்டா கெட்டிட்டு இல்லை.
அதை விடுங்க
லைன்ல வாங்க
நானு கெட்டலாம் சொல்லலையே, கெட்டிட்டு தான் இருக்கிறேன்.
பிரதர். நான் என்ன சொல்றேன்னா, தம்பி உன் பேர் என்ன?
மாசம் மாசம் ரெண்டாம் மாசம் கட்டுறேன் இல்லையே, அந்த மாசத்துலயே கெட்டி முடிக்கிறேன் நானு.
விக்னேஷ்.
சொல்லுங்க சார்.
விடுங்க, எல்லாரும் வந்து இந்த சூழ்நிலையை கடந்து வந்த ஆளுங்க தான். நீங்களும் ஆயிரம் பேர் பார்த்துருப்பீங்க, சரியா?
சார் அதுதான் சொல்றோம்.
நான் என்ன சொல்றேன்னா, இங்க பாருங்க, ஒரு மக்கள் இல்ல இல்ல பொதுவான பிரச்சனையை நாங்க எடுத்து பார்த்துட்டு இருக்கோம்.
இப்ப சொல்ற டைம்ல கட்டிட்டா நமக்கும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை இல்லை.
என்னன்னா, மக்கள் ஒரு சூழ்நிலையில அவங்க கட்ட முடியல அப்படின்ற போது உங்களுக்கு நிறைய வழி இருக்கு. அதை நாங்க சொல்ல வேண்டியதில்லை.
சார். கட்ட முடியலன்னு அவங்க சொன்னா முடிஞ்சுச்சு சார்.
ஒரு சீனியர் கட்ட அது அவங்க இதே என்ன நடக்குது
அவங்க சொன்னா முடிஞ்சுச்சு. இல்ல இல்ல கேளுங்க, அவங்க கிட்ட கேளுங்க.
நான் தான்
கட்டுறேன்னு சொன்னா சார்.
என்ன தம்பி,
இல்ல இல்ல கட்டுற
கெட்டுறேங்கிற, கெட்ட முடியலன்னு யார் சொல்றது?
எத்தனையோ பேரை நீங்க பார்த்திருப்பீங்க.
இருங்க ஒரு நிமிஷம்.
சார் கட்ட முடியாதுன்னு சொன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க போறீங்கல்ல.
அவங்க கட்டுறேன்னு சொல்லிதான் கடைசி நாள்ல வந்துதான் கட்டலன்னு சொல்றாங்க,
ஆஹ் அதுக்குதான் அவர் அப்படி
அதான்.
புரியுதுங்களா சார்?
சொல்லிட்டே இருக்கிறாரு எப்ப பார்த்தாலும்.
சொல்றனாலதானே சார் நாங்க செய்யறோம்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கங்க.
இப்ப நாங்க எது இப்ப நான் எதுக்கு வீட்டுக்கு வரேன்?
ஃபர்ஸ்ட் நீங்க வந்து புரிஞ்சுக்கங்க.
எப்படிங்க எப்படிங்க?
அவங்க கட்ட முடியல அப்படின்னு வார்த்தையில சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா, ஒருத்தருக்கு எல்லாருக்குமே வந்து
எங்களுக்கு
இல்ல சார் இருங்க ஒரு கடை இல்ல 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 கடைசி நாள் தான் நான் கேட்கறேன்.
அடுத்த லீகல் ஸ்டெப். இல்ல இல்ல நான் சொல்றேன், இல்ல நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், உங்களுக்கு இல்ல அவங்களுக்கு சொல்லித்தரேன்.
இல்ல கடைசி நாள் தான் கேட்கறேன். இப்ப
என்னன்னா, உங்களுக்கு நான் சொல்லித்தர முடியாது, உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும். நான் அவங்களுக்கு என்னன்னா, ஒருத்தர் கட்ட முடியலன்ற போது அடுத்த லீகல் ஸ்டெப்புக்கு என்ன பண்ணுவாங்களோ நம்மளுடைய சொத்தை வச்சு
அதான் அதான் பயம்.
பயந்தாங்க எங்களுக்கு, பயம் காட்டிட்டே இருக்கிறாங்க.
அந்த ஒரு
அதுக்கு தாங்க
இந்த
பயத்தினால
பயந்துட்டு
பயம்தாங்க.
சொல்றது.
இருக்கிறோம்.
இதை வந்து நீங்க
இது என்ன சார் இது?
கட்டுறான் கட்டுறான்னு சொல்லிட்டு
புரிஞ்சுக்கணும்,
ஒரே நிமிஷம். இது என்ன சார்
தான் இருக்கிறான்
சைக்காலஜிக்கலா நீங்க புரிஞ்சுக்கணும்.
பிரச்சனை? இப்ப நீங்க பேமெண்ட்
அப்ப நீங்க என்ன பண்ணணும், நீங்க உண்மையாலுமே உங்க இடத்துல நான் இருந்தேன்னா என்ன பண்ணுவேன் தெரியுமா? கட்ட முடியல சூழ்நிலை இருக்கீங்கக்கா, உங்களுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, உங்க சூழ்நிலை என்னன்னு சொல்லுங்கக்கா, நான் அதுக்கேத்த மாதிரி நிறுவனத்துல பேசி ஒண்ணு டைம் வாங்கி தரேன், இல்ல அதுக்கு என்ன பண்ணலாம்னு நான் உங்க இடத்துல இருந்தா பேசுவேன்.
இது வந்து இருங்க, நீங்க சொல்றது கரெக்ட்.
இன்ன வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை அதெல்லாம்.
இது இவங்க எத்தனை மாசமா வந்து இந்த பிரச்சனை இருக்கு. ஒரு கஸ்டமர் பார்த்தோன்னா எங்க நாங்களும் வந்து பத்து
அத சொல்லாதீங்க. நீங்க இந்த ரெண்டு மாசம் தான் வீட்டுக்கே
சார்.
கஸ்டமர் இல்ல
வாரீங்க.
அதைத்தாங்க சார், இல்லைங்க சார், அதைத்தான் அவர் சொல்லிட்டே இருங்க.
இருங்க இருங்க சார், நாங்களும் வந்து நூறு கஸ்டமர் பாக்குறது தான் சார். இல்லைன்னு நான் சொல்ல, ஓகேங்களா?
கட்டுறாங்க.
எல்லா கஸ்டமரும் நாம போய் கேட்போமா?
அவர் பேசுறதுதான் கரெக்டுங்க பாருங்க.
அப்படி சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
அது கேட்க மாட்டோம், உங்களுக்கு
ஆஹ் கேட்க முடியாது.
ம்.
தெரியாதா?